ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சத்து மாவு ரெசிபி. அதை வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 25 ஐட்டம்ஸ் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு காட்டினது வந்து கம்மி தான். நான் வந்து தனியாக வறுக்கிறது எல்லாமே பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றி கழுவி காய போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சோளம், கம்பு, ராகி மூணுமே ஒரே மாதிரி இது தான். அதனால் அதை மூணையுமே நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வாஷ் பண்ணி ஒன்று ஒன்றுத்தையும் காய வச்சு திருப்பி எடுத்துகிட்டு வர்றதுக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 ஹவர்ஸ் ஆச்சு. என்னடா தண்ணியோடு அப்படியே போட்டேன்னு நினைக்காதீங்க. 3 லேயர், கீழே ஒரு ஷீட்டு, அதுக்கு மேலே ஒரு நெட் கிளாத்து, லாஸ்ட்டாக காட்டன் கிளாத்து, இது மூணையும் போட்டு காய வச்சு எடுத்தேன். எல்லாத்தையுமே வீடியோ கவர் பண்ண முடியல, ஏன்னா வெயிலுங்கிறனால ஃபோன் ஹேங் ஆச்சு. அதனால் எல்லாமே நல்லா காய வச்சு காஞ்சதுக்கு அடுத்தது நான் மகன்னாவும் ஆட் பண்ணேன். எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி காய வச்சு அதுக்கடுத்து தான் ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஸோ வீட்டில் அரைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்காக. எல்லாத்தையுமே சொல்கிறேன். இது வந்து தட்டாம்பயிறு, ரெண்டாவது பார்லி, மூணாவது சோயா, நாலாவது மக்காச்சோளம், அஞ்சாவது சிவப்பரிசி, ஆறாவது பச்சைப்பயிறு, ஏழாவது சோளம், உளுந்து, கம்பு. இது வந்து மக்கெண்ணெய், இது வந்து சம்பா கோதுமை, சோம்பு, சுக்கு, ஏலக்காய், முந்திரி, பாதாம், ஜவ்வரிசி, கடலைப்பருப்பு, அவல், வெள்ளை அவல், பொட்டுக்கடலை, வெள்ளரி விதை, பூசணி விதை, வால்நட், புழுங்கலரிசி, கருப்பு உளுந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆச்சு. இதை வந்து ஆற வச்சு தனித்தனியாக தனியாக தூக்கு சட்டியில் போட்டுக்கிட்டோம். எல்லாத்தையுமே ஆற வச்சு வறுத்து இது பண்ணுறது ரொம்பவே நல்லது. அண்ட் எல்லாமே ஒரு அளவுக்கு தான் போட்டிருக்கேன். எல்லாமே 100 கிராம்ஸ்னால் இந்த மற்ற நட்ஸ் வந்து ஒரு 25-50 கிராம்ஸ் அந்த மாதிரி. மெயினாக வீட்டு குட்டீஸ்க்காக தான் அரைச்சோம். அண்ட் நாங்களுமே சத்து மாவெல்லாம் குடிப்போம். ஸோ எல்லாம் ஆறுனதுக்கு அடுத்து கடையில் கொடுத்து ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை தூக்கு ஓப்பன் பண்ணோடனே அவ்வளோ அரோமா டேஸ்ட் சூப்பராக, ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. இதை தனியாக தண்ணியில் கரைச்சி கொதிக்க வச்சு சர்க்கரை போட்டு பிள்ளைங்களுக்கு கொதிக்க வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தி. நான் சத்து மாவு பால்வாடியில் கொடுக்குறதுமே நல்லது தான். பட் அதை விட வீட்டில் நாமளே பிள்ளைங்களுக்காக நிறைய ஐட்டம்ஸ் சேர்த்து ரெடி பண்ணுறது வந்து ரொம்பவே ஹெல்த்தி. அண்ட் நம்மளுக்குமே ஒரு மன திருப்தி இருக்கும். ஸோ வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக கொடுங்க. இங்கே வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு ரெண்டுமே அண்டர் வெயிட் இருக்கறதுனால நாங்கள் வீட்டில் எவ்வளோ மெனக்கெட்டு செஞ்சு பிள்ளைங்களுக்காக கொடுப்போம். அண்ட் ரிசல்ட்டுமே நல்லாயிருக்கும். அண்ட் சத்து மாவு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.